அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு Suriyan sevvai இந்த மாபெரும் இரு கிரகங்கள் இணைவு உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தில் இணையக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு யோகமான பலன்கள் இந்த இரு கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, சுப பலன்கள் எந்த மாதிரி நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசி அப்படின்னா கன்னி புதன் பகவானுடைய ராசி, அதாவது விஷ்ணுவோடைய அம்சம் கொண்ட பெருமாள் ராசி கன்னி ராசி. எந்த சூழ்நிலையிலையும் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் தன் கௌரவத்துக்காக போராடி ஜெயிக்கக்கூடியவங்க ராசி கன்னி ராசி. ரொம்ப ரொம்ப அன்பானவங்க, அடக்கமானவங்க, தன் குடும்ப பொறுப்பை கச்சிதமாக எடுத்து சுமந்து தன் குடும்ப கௌரவத்துக்காகவே வாழ தெரிஞ்சவங்க கன்னி ராசிக்கார். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உண்மையிலேயே ஆமாங்க. இப்படி பல இக்கட்டான சந்தர்ப்பங்கள் தனக்கு ஏற்பட்டாலும் அது சாதுர்த்தியமான தன் அறிவால் அந்த பிரச்சனைகளை பெருசுபடுத்தாமல், மற்றவங்க பெருசுபடுத்தினாலும், மற்றவங்க நம்மளை கஷ்டப்படுத்தினாலும், மற்றவங்க நம்மளை காயப்படுத்தினாலும் அதை அப்படியே சுமந்துக்கிட்டு வெளியில் காட்டிக்காமல் சிரித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க கன்னிராசிக்கார். ஆனால் மனசில் ஆயிரம் கவலை இருக்கும். இப்படி அது சமீப காலத்தில் பார்த்துட்டோம்னா உண்மையிலேயே அப்படியே என்ன இப்படி நமக்கு நெருக்கடிகள் கொடுக்குது, மனக்கசப்புகள் நமக்கு ஏற்படுத்துது. இதெல்லாம் எப்படின்னா நீங்களா தேடின வழி இல்லை, மற்றவங்களா ஏற்படுத்தக்கூடிய கடினமான கசப்புகள். உங்களை புரிஞ்சுக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, விட்டு விலகி போகாவங்க. நீங்கள் பெத்த வாரிசுகளை நமக்கு பகையாகிற அளவுக்கு, புரிஞ்சிக்காத அளவுக்கு நம்மக்கிட்ட வெறுப்பாக காட்டுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம யாருக்காக உழைச்சி கஷ்டப்பட்டோமோ அவங்களே நம்மளுடைய உழைப்பு என்ன, நம்ம எவ்வளோ பெரிய அவங்களுக்கு ஒரு சேவை செய்திருக்கிறோங்கிறத உணர மாட்டாங்க, காயப்படுத்துவாங்க உங்களை. என்ன இப்படி இருக்குதுங்கிற அளவுக்கு கலங்கி போய் நின்னாலும் கௌரவத்துக்கு யாரையுமே வாய் விட்டு பேச மாட்டீங்க. அதை பழமொழி சொல்லுவாங்க, 4 பேருக்கு முன்னால் சிரிப்பீங்க, ஆனால் 4 செவுத்துக்குள்ளே அழுகக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க சமீப காலத்தில். ஆனால் இது காலம் மாறுமா, காலத்தால் நம்ம மாற்றிக்க முடியுமான்னு நினச்சி எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அந்த மாற்றம்தான் இந்த சூரியனும் செவ்வாயும் ஒன்றிணைந்து சுகஸ்தானத்தில், அதாவது இந்த இணைவு பார்த்தோம்னா குருவோட வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது சுகஸ்தானாதிபதியும் அது மட்டும் இல்லாமல் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் 10ஆம் பாவகத்திலிருந்து 7ஆம் பார்வையை இந்த இரு கிரகங்களையும் பார்க்கப்படுது. அப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மனசில் உங்களுக்கு சூரியங்கிறது விரையாதிபதி தான். 4ஆம் இடத்துல போகும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் அந்த செவ்வாயோட, அதாவது 8ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி கண்டிப்பாக அந்த குரு பார்க்குது. அப்போது சில இன்னல்கள் சிக்கல்கள் இருந்தது பார்த்தீங்களா? அதில் வந்து நமக்கு தேவையில்லாத ஏற்கனவே வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே மாதிரி மற்றவங்க வந்து நம்மளுடைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி தன்னுடைய மன நிம்மதியை கெடுக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சில இடைஞ்சல்கள் பண்ணாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்னொன்று பார்த்தோம்னா கொஞ்சம் தூர பிரயாணங்கள் போகணும்னு நினைப்போம் இல்லையா? அதாவது ஒரு வேலைக்காகவோ இல்லை வந்து நம்மளுடைய சந்தர்ப்பத்துக்காக இல்லை வேலையில் தூரமாக இருக்கிறோம், கொஞ்சம் நம்ம பக்கமாக போய் இல்லை குடும்பத்தோடு ஒன்றா இருக்கக்கூடிய பிரிவுகள் இருக்கிறோம் பார்த்தோம்ங்களா, அது ஒன்று சேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த உடல் ரீதியில் மன ரீதியிலன்னு சொல்லக்கூடிய, அதாவது சிலருக்கு ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வந்துட்டு இருந்தது, மருத்துவம் பார்த்துருப்போம், செலவுகள் பண்ணியிருப்போம், அது ஒன்றும் நமக்காக பண்ணியிருப்போம், இல்லை குடும்பத்தில் இருக்கிறதுக்காக நபர்களுக்காக ஏதாவது ஒரு விரை செலவு பண்ணிகிட்டே இருப்போம். அந்த செலவுகள் பண்ணாலும் புரோஜனம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். என்ன மாத்திரை சாப்பிட்டு என்ன பண்ணுறது, என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் புரோஜனம் இல்லையே, அந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, இல்லை வேறு யாராவது சொன்னாங்கன்னா அங்கே போகலாமா, இப்படிலாம் தோணும். சரிங்களா? ஆனால் ஆக மொத்தத்தில் பணம் செலவாகுது, செலவு பண்ணுறதுலையும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்குண்டான தீர்வு இல்லை அப்படிங்கிறது தான். இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலருக்கு ஆரோக்கியம் கெட்டிருக்கும், சிலருக்கு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே, இல்லை குழந்தைங்களால சில பிரச்சனை, கல்விக்காக சில பிரச்சனை, நம்ம எதிர்பார்த்த ஒரு வேலைக்காக ஏற்படுத்தி அதை சரிப்படுத்த முடியலையே, இப்படி விரயங்கள்ங்கிறது எந்த வழியில் வேணால் வரும், அவங்களோட தசாபுத்தி பொறுத்து தான். சரிங்களா? அப்பேற்பட்ட சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வுகள் அப்படின்னா சில வாய்ப்புகள் உங்களுக்கு வழி பிறந்த மாதிரி சில வாய்ப்புகள் உண்டாக்கும். சரிங்களா? இன்னொன்று சொல்ல போனோம்னாங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடியது அதாவது சிவாலய வழிபாடு செய்தால் நல்லா இருக்கும். சிவன் வழிபாடுன்னா அதாவது திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலுக்கு வணங்கிட்டு வர்றது, கண்டிப்பாக அது ஒரு சுகத்தை கொடுக்கும், மனக்குழப்பத்தை நீங்கும். அதே சமயத்தில் உங்களுடைய அந்த சுகஸ்தானம் அதிபதி இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு, அதாவது நம்மளால நினச்சிட்ருப்போம் ஒரு வீடு மாற்றலாம், நல்ல வீடு கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்ருப்போம். இல்லை ஒரு நல்ல வீடு வாங்கலாம், அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடை வாங்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக செய்யலாம். சிலருக்கு வீடு ஏற்கனவே கட்டிக்கிட்டோம், கொஞ்சம் மேலே ஒரு ரூம் போடலாம், கொஞ்சம் ஏற்கனவே செஞ்ச வேலை கொஞ்சம் குறை இருக்குது, பாதியிலே நிற்குது, செய்யலாமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், செய்தால் நல்லா இருக்கும். கலைத்துறையிலே இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டமாக இருக்கும். அதாவது ஒரு கலைத்துறைங்கிறது, அதாவது அது சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து டிசைன் ஒர்க்கு செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு அந்நிய தேசத்தில் அதாவது ஒரு டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட அதாவது சில தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சம்மந்தமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு லாபகரமான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுங்க. சரிங்களா? திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விதத்தில், அதாவது தடைகள் இருக்கக்கூடியவங்க, ஏற்கனவே நம்ம எல்லா பொண்ணு பார்த்தோம், மாப்பிள்ளை பார்த்தோம், சரியான முறையில் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதாவது ஒரு பரிவர்த்தனைகள் செய்யணும், செய்ய வேண்டிய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த நேரத்தில் செய்யுங்க, முழுமையான பரிவர்த்தனை கிடைக்கும், நிமோஷனை கிடைக்கும். எந்த மாதிரி ஒரு குறைகள் இருந்தாலும் ஒரு ஆலய வழிபாடுகளுக்கு, சரிங்களா, அதாவது முருகர் கோயில், அதாவது அல்லது வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் நீங்கள் பிரார்த்தனைகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மனதில் என்ன குறைகள் இருக்குதோ, என்ன தடைகள் இருக்குதோ, அது அந்த தடைகள் நீங்கி சிறப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். புது தொழில் செய்கிறவங்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு இருந்து 4ஆம் இடத்தை அந்த இரு கிரகங்களை பார்க்கறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட ரீதியில் சில மாற்றங்கள் செய்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம் இது. 2026 அதாவது ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே சாதகமாக இருக்கிறதுனால சில வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது நம்மளுடைய ராசியை வச்சு சொல்கிறதுங்க. இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் முழுமையான பலன்களை நம்ம அறிய முடியும். காரணம் லக்னம், அதே மாதிரி நட்சத்திரம், நட்சத்திரத்துக்கு உண்டான தசாபுத்திகள் இப்போ நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த வயசாக இருந்தாலும் அந்த வயசு. சிலர் பார்த்தோம்னா எல்லோரும் நல்லா இருக்குதுங்கிறாங்க, ஆனால் குடும்பத்தில் பார்த்தோம்னா கஷ்டங்கள் அதிகமாகவே போயிட்டு இருக்குது, பிரச்சனைகள் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகத்திலேயோ இல்லை வந்து நம்மளோட குழந்தைங்களுடைய நேரத்திலேயோ ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் தீரணும், நமக்கு அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, place முனையும் தெரியப்படுத்தி பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அருமையாக உங்களுடைய பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை எப்படி நம்ம சரியாக நிர்ணயிக்கணுங்கிறத ஒரு முழுமையான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுங்க. கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அற்புதம் அற்புதம்ங்கிற ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.